வள்ளுவர் சொல்லியிருக்காரு, செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். செயற்கையில் என்னதான் புதுமைகள், புரட்சிகள், புது கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் உலகத்தினுடைய இயற்கையை மாறுபட்டு வேறுபட்டு திரிவுபட்டு செல்லுகின்ற பொழுது இந்த உலகம் அழியும்னு சொல்லியிருக்காரு. அதனால் இயற்கைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்காம செயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததனுடைய விளைவு பலதரப்பட்ட இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறோம். நாம் உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, இருக்கின்ற இடம் எல்லாம் மாற்றம். ஒரு காலத்தில் பனை தென்னை மரங்களை கற்பக விருட்சம் காமதேனுன்னு சொல்லிட்டு இருந்தோம். காலப்போக்கில் அது களைச்செடியாக மாறிடுச்சு. நான் சிறுவனாக இருந்தபோது தேநீர் அறிமுகப்படுத்தினாங்க. அது கருப்பட்டியில் நாட்டு சர்க்கரையில் கடையில் தேநீர் கொடுத்தா 3 பைசா, அதையே வெள்ளை சர்க்கரையில் தேநீர் கொடுத்தா 5 பைசா. இன்றைக்கி நிலைமை என்ன? கருப்பட்டி விலை கிலோ 200 ரூபா, வெள்ளை சர்க்கரை விலை கிலோ 40 ரூபா. அப்படியே தலைகீழ் மாற்றம். அன்னைக்கு கருப்பட்டிக்கு மரியாதை இல்லாத போது தமிழ்நாட்டில் 50 கோடி பனைமரங்கள் இருந்தன. இன்னைக்கு 4 கோடி பனைமரங்களாக குறைஞ்சிருச்சு. ஆக இதெல்லாம் புறக்கணிச்சனுடைய விளைவு. இன்னைக்கு வறட்சியினுடைய கோரப்பிடியில் தமிழ்நாடு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வறட்சிங்கிறது சாதாரண வறட்சி அல்ல. இதில் எவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் விவசாயிகளை காப்பதென்பது ஒரு முடியாத காரியம். இப்போ 2247 கோடி ரூபா கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த தொகை யானை பசிக்கு சோளப்பொரியை போடுவதை போன்றது ஆகும். இப்போ வாழ்வாதாரத்தை முற்றிலும் விவசாயிகள் இழந்துட்டாங்க. பருவமழை, தென்மேற்கு பருவமழை 42% குறைஞ்சது, 22% குறைஞ்சது. வடகிழக்கு பருவமழை 62%, சராசரியாக 42% பருவமழை குறைஞ்சிருச்சு. 142 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த வறட்சி தற்போது தமிழ்நாட்டில் வந்திருக்கு. இது ஒரு வரலாறு காணாத வறட்சி. அன்றைக்கி ஆங்கிலேயர் ஆட்சியில் மதராஸ் மாகாணத்தில் லட்சக்கணக்கான பேர் பஞ்சத்தில் இறந்துட்டாங்க. இனி வரக்கூடிய இந்த வறட்சியினுடைய கோரப்பிடியில் பஞ்சத்தில் மனிதர்கள் நாம் சாகப்போவதில்லை. அன்னைக்கு விளைஞ்ச இடத்துலேருந்து வெளிநாட்டிலேருந்து வெளிமாநிலங்கள்லேருந்து உணவு கொண்டு வர முடியல. இன்றைக்கி வாகன வசதி இருக்குது, கொண்டு வந்து விலையில்லா அரிசியாக கொடுத்துருவாங்க. 1000 அடி 1500 அடி ஆழ்குழாய் கிணறு போட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துருவாங்க. நாமெல்லாம் பொழைச்சிக்குவோம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 142 ஆண்டுகளுக்கு முன்பு 10 முழத்துக்கு மேலே கிணறு ஆழம் கிடையாது.
தண்ணி மேலேயே இருந்தது, நிலத்தடி நீர் சுரண்டப்படலை, தாவரங்கள் அன்னைக்கு மடிஞ்சு போகல, வனத்தில் யாரும் குடியேறல, வன விலங்குகளுக்கு சொந்தமாக இருந்தது. இன்னைக்கு வனத்தில் குடியேறி அங்கே ஆழ்துளை கிணறு போட்டு தண்ணியை உறிஞ்சுறதுனால ஓடைகள்லாம் வற்றி போகுது. வன விலங்குகள் வீடுகளுக்கு விளைநிலங்களுக்கு வர தொடங்கிட்டுது. நாம் திருப்பி துரத்துறோம், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத என்ன பண்ணும்? கூட்டம் கூட்டமாக வன விலங்குகள் மடியும். ஆனால் அடுத்து எப்படி இருக்கும்? கோடமழை ஒரு கால் குறைஞ்சிட்டான் தமிழ்நாடு ஒரு திருப்புமுனை ஆண்டா இந்த 2017 இருக்கு. கிமு கிபின்னு சொல்லுவோம். 2017க்கு முன் தமிழ்நாடு, 2017க்கு பின் தமிழ்நாடுங்கிற ஒரு புதிய வரலாறு படைக்கும். இதைத்தான் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் தெளிவாக சொல்றார். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். முல்லை நிலம் குறிஞ்சி நிலம் ரெண்டுமே வறட்சியினுடைய கோரப்பிடியில் சிக்கி மீளுகின்ற பொழுது அடுத்து பாலைவனமாக இருக்கும். கோடமழை குறைஞ்சிட்டா அடுத்து பாலைவனத்தில் தான் அடி எடுத்து வைக்க போகிறோம். 70 ஆண்டுகளாக விவசாயத்தை தொடர்ந்து புறக்கணிச்சிட்டாங்க. ஒவ்வொரு உறுப்புகளாக போய் உடல் உறுப்புகள் போய் இப்போ சிறுநீரக புடுங்குற அளவுக்கு வந்துருச்சு. சிறுநீரக புடுங்கி டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவனை காப்பாற்றுறதுங்கிறது எளிதான காரியம் அல்ல. அந்த நிலைமைக்கு விவசாயிகள் வந்துட்டாங்க. இதுக்கு ஆட்சியாளர்கள் காரணம். மக்களுடைய அறியாமை அறுவடை பண்ணி தான் அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்களே வெளியே விவசாயிகளுடைய நலனில் அக்கறை கொள்ளலை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்ணு போன முன்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி இயற்கையை நோக்கி வந்திருக்காங்க. குறிப்பாக மாணவர்கள் வந்திருக்காங்க. வெளிநாட்டு பானங்கள் பெப்சி கோக்கெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. வெளிநாட்டு மதுக்கள் brandy, whisky, wine, gin, rum தேவையில்லை. எங்களுக்கு தேவை இளநீர், எங்களுக்கு தேவை மோர், எங்களுக்கு தேவை தேன், எங்களுக்கு தேவை கள், எங்களுக்கு தேவை கருப்பட்டி, எங்களுக்கு தேவை நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை வேண்டாம், அது வெண்ணெஞ்சு. இந்த நிலைக்கு மாணவர்கள் வந்திருக்காங்க. tamil மண்ணினுடைய வீர விளையாட்டு Jallikattu அது தொடர்ந்து நடக்கணும் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்தாச்சு. இப்போ மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து வணிகர்கள் அமைப்புகள் நாங்கள் வெளிநாட்டு குளிர்பானங்களை விற்க போகிறதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள நாங்கள் பாராட்டுறோம், அவங்க சொன்னதை வரவேற்கிறோம். விவசாயிகளாகிய நாங்கள் இந்த மாதிரி இளநீரை இந்த மாதிரி பாட்டிலில் பவுச்சில் அடைச்சி நீராவை அடைச்சி நாங்கள் சந்தைப்படுத்த போகிறோம். இப்போ நீராங்கிறது பார்த்தீங்கன்னா no colouring, no chemical, no preservative, no alcohol. இது நீரா. இது பனை மரத்துலேருந்து தென்னை மரத்துலேருந்து இறக்கக்கூடியது.
பாலையில் முன்னையெல்லாம் என்ன பண்ணோம்னா களையத்தில் இறக்கணும். அந்த களையத்துக்குள்ளே ஈ விழு, எறும்பு விழு, பட்டாம்பூச்சி விழு, பல்லி விழு. இப்போது ஐஸ் பெட்டிக்குள்ளே இறக்குறாங்க, சுகாதாரமாக பாதுகாப்பாக. கைப்படுறது கிடையாது, காற்று படுறது கிடையாது. 4 டிகிரி சென்டிகிரேட்டில் இறக்கி அதை இந்த மாதிரி பாட்டில் அடைக்கிறாங்க, பவுச்சில் போடுறாங்க. No colouring, no chemical, no preservative, no alcohol. இது வந்து உலகத்தரம் வாய்ந்தது. இப்போது இது இருக்குது நீரா, இந்த பாட்டிலை திறந்து வச்சிட்டிங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டிங்கன்னா காற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியா ஈஸ்டெல்லாம் பட்டு இது புளித்த நீராக, புளித்த கல்லாக மாறும். இது கள், புளிக்காத கள். இதைத்தான் சத்தான உணவுன்னு மகாத்மா காந்தியே சொன்னார். புளிக்காத கள் சத்தான உணவுன்னு சொல்லி மகாத்மா காந்தி 31/10/1937 சொல்லியிருக்கார். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சா புளிச்சு போயிடும். எவ்வளவு புளிச்சாலும் எத்தனை நாள் புளிச்சாலும் 13% மேலே ஆல்கஹால் அளவு போகாது. ஆனால் டாஸ்மாக் கடையில் விற்கக்கூடிய மதுவில் 42.8%. உலகத்தில் 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் இருக்குது. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை தமிழ்நாட்டை தவிர. அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது 47வது பிரிவு, கள் ஒரு மருந்துங்குது. கள் தடை செய்யப்பட வேண்டிய பண்டம் இல்லைன்னு 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கு. The state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health is among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption except for medicine purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லி சொல்லவே கிடையாது.